என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வளர்பிறை பஞ்சமியினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளையினுடைய இல்லத்திற்கே உன் வராகியானவள் நான் வந்துவிட்டேன். என் தங்கமே, நான் உன் இல்லத்திற்கு வந்துவிட்ட பிறகாவது எனக்காக ஒரு மூன்று நிமிடம் ஒதுக்கி என் வாக்கினை நீ கேட்பாயானால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இன்று அதிசக்தி வாய்ந்த அற்புத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது உனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அத்தனை நல்ல விஷயங்களையும் இன்று ஒன்று சேர நீ மனதிற்குள் நினைக்க வேண்டிய நாள். கஷ்டங்களை மட்டுமே சுமந்த என் பிள்ளை இனி வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை நினைத்து பார்க்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் எதனால் நடந்தது என்பதனை நீ சிந்திக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கு இன்று நடக்க இருக்கின்ற சந்தோஷத்தை நீ முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும். வளர்பிறை பஞ்சமியினுடைய இந்த வெற்றி விடியலானது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் தர இருக்கின்ற மாற்றங்கள் உன்னால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியும் மாற்றங்களாக இருக்க போகின்றது. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த சந்தோஷங்களை எல்லாம் நீ அனுபவிக்கப் போகின்ற மாற்றங்களாக இருக்க போகின்றது. எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த வராகி வந்து நல்ல வாக்கினை தருகின்றாளோ அப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்படுத்துகின்ற மாற்றங்களை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யார் வாழ்க்கையிலும் நுழைந்து விடுவது கிடையாது. யாருடைய சொந்த விஷயத்திலும் தலையிடுவது கிடையாது. இன்று மனிதன் தன் மீது உண்மையில் அக்கறை கொண்ட ஒருவன் உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னாலே அதற்கு இடம் கொடுக்காதவர்கள் உன் அம்மா என்னை மட்டும் உள்ளே விட்டு விடுவார்களா என்ன? நிச்சயமாக இல்லை. ஆனால் உன் தாயானவள் நான் அதையும் மீறி ஒரு சிலர் வாழ்க்கையில் நுழைகின்றேன். ஒரு சிலரது வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் என் பொறுப்பாக எடுத்துக் கொள்கின்றேன். அப்படியானால் நீ பிறக்கும் பொழுதே இந்த தாயானவளின் பொறுப்பில் பிறந்த குழந்தையாக இருக்க வேண்டும். அப்படியானால் மட்டும்தான் அம்மா உனக்காக வந்து நிற்பேன். அதுபோலத்தான் இன்றும் நான் உன் வாழ்க்கையில் உனக்காக நின்று கொண்டிருக்கின்றேன். மற்றவர்களை பற்றிய கவலை ஒருபோதும் உனக்கு தேவையில்லை. யார் உனக்கு என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் சொல்லும் பொழுது அதை ஒருபொழுதும் உன்னால் மறுக்க முடியாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இத்தனை மாற்றங்களுக்கும் நான் காரணமாக இருக்கும் பொழுது இனிமேல் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கும் உன் அம்மா நான் காரணமாக இருப்பேன். என் தங்கமே, இன்று இந்த தேதியை நீ கண்டாயா? இந்த தேதியில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்ற இந்த எண்கள் இருக்கின்றது. இது போன்ற அதிர்ஷ்ட எண்களை காணும் பொழுதும் உன் மனதிற்குள் நிச்சயமாக மிக பெரிய நல்ல எண்ணம் பிறக்க வேண்டும்.
நம் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட தேவதை எதையோ இன்று சாதிக்கப் போகிறாள் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் அதிகமாக வந்து கொண்டிருப்பதனால் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கை சூழலை எதிர்கொள்வதற்கு தயாராக இரு. எல்லாவற்றிலும் உனக்கு நல்ல செய்தி கிடைக்கப் போகின்றது. நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உருவாகப் போகின்றது. நேற்று எப்படி இருந்தது என்பதனை பற்றி கவலைப்படாதே. இன்று எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி மட்டும் சிந்தித்து நீ செயல்பட வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் உன் அம்மா நான் உனக்கு எப்படி இருக்கும் என்று செதுக்கி வைத்திருக்கின்றேன். எனக்கு தெரியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று. இனி என்ன நடக்கும் என்பதனையும் உன் அம்மா நான் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றேன். அதனால் நல்லபடியாக வராகி வழி நடத்துவாள் என்ற தைரியத்தோடு என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டே இரு. எல்லா மாற்றங்களையும் நான் உனக்கு சரியாக செய்து கொடுப்பேன். எந்த இடத்திலும் உனக்கு வாழ்க்கையில் தவறுகள் நடந்து விடாதபடி அம்மா ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காமல் இருந்தால் போதும். யார் யாரோ செய்த விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் ஏதும் பாதிப்புகள் ஏற்பட்டு விடுமோ என்று பயப்படாதே. எத்தனை பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை முறியடித்து உன் வாழ்க்கையை நான் நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். என் பிள்ளை மனமுழுக்க இந்த தாயினை சுமந்திருக்கின்றாய். உனக்கு மற்றவர்களை பற்றிய கவலை கூட இப்பொழுதெல்லாம் இல்லை. நம் தாயானவள் மனம் குளிர்ந்திருப்பாளா? நம் தாயானவள் நம்மை ஏற்றுக்கொண்டிருப்பாளா? நம்முடைய பூஜையில் அவள் மனம் குளிர்ந்திருப்பாளா என்றுதான் என் பிள்ளை நீ அதிகமாக சிந்திக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் நிச்சயமாக சாதித்து கொடுத்து விடுவேன். நீ கேட்டதை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். என் பிள்ளைக்கு என்ன தேவை என்பதனை நான் உணர்ந்து வைத்திருக்கின்றேன். அதனால் அதை நீ கேட்கின்ற நேரத்தில் உன் கைகளில் நான் கொடுப்பேன். ஒரு நாளும் என் பிள்ளைக்கு இல்லை என்று நான் சொன்னது கிடையாது. இனிமேலும் நான் சொல்ல மாட்டேன். வளர்பிறை பஞ்சமியில் என் குழந்தை முதலில் நீ மன மகிழ்ச்சியோடு இரு. மன சந்தோஷம் என்ற ஒன்று உனக்குள் நிரந்தரமாக இருந்து விட்டாலே போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷமும் இனிமேல்தான் உன்னை தொடர்ந்து வரப்போகின்றது. இனிமேல் நம் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று நீ வெறுத்து ஒதுக்குகின்ற நேரத்தில்தான் அம்மா உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதன் பிறகு நான் வந்ததனால் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கத்தான் வந்தேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நான் உன்னை தேடி வரவில்லை.
நீ வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வெறுத்து இந்த வாழ்க்கையே வேண்டாம், இதற்கு மேல் ஒன்றும் இல்லை என்று வெறுப்பின் உச்சத்தில் நிற்கும் பொழுது அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்தேன். அதனால் நடப்பது எல்லாம் உன்னுடைய நல்லதற்கு என்பதனை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வரும். அதை இந்த வராகி சர்வ நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறக்க கூடாது. மாற்றங்கள் என்று அம்மா சொல்கின்றாளே, அப்படி என்ன மாற்றத்தை தரப்போகிறாள் என்று நீ சிந்திக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எல்லா சூழ்நிலையிலும் நான் உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஆரம்பத்தில் உனக்கு வேடிக்கையாக தோன்றலாம். இவள் எங்கே தரப்போகிறாள் என்று கூட உனக்கு என்ன நினைக்கலாம். ஆனால் நான் தந்துவிட்ட பிறகுதான் நீ அம்மாவை முழுமையாக நம்பிவிடுவாய். அதுவரையிலும் எல்லோருக்கும் உள்ளதுதான், யாரையும் எளிதில் நம்பிவிடக் கூடாது என்பது போல உனக்கும் வாழ்க்கையில் அப்படித்தான் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நடப்பதும் உன்னை சுற்றி நடப்பதும் உனக்கு அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இனிமேலாவது இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அன்பையும் அக்கறையும் அதிகமாக நீ வைக்க வேண்டும். முதலில் உன் வாழ்க்கையை நீ நேசிக்க வேண்டும். உன்னை நீ நேசிக்க வேண்டும். உன்னை நீ நேசிக்க ஆரம்பித்து விட்டாலே இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு அதீத பற்று வந்துவிடும். சரி, இனி எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்ற நம்பிக்கை உணர்வு உனக்குள் வந்துவிடும். நல்லவை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இன்னமும் அதிகமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வந்துவிடும். என் தங்கமே, சர்வசாதாரண வாக்கெல்லாம் வராகி உனக்கு தருவது கிடையாது. எது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றதோ அதைத்தான் அம்மா உனக்கு நல்ல வாக்காக தருகின்றேன். நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க போகின்ற அத்தனை விஷயங்களையும் இனிமேல் நீ மனமகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. யாரும் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாது என்பதில் நீ எப்பொழுதும் தைரியமாக இரு. வராகி நுழைந்துவிட்ட இல்லத்திற்குள் வேறு எந்த தீய சக்தியாலும் நுழைந்துவிட முடியாது என்பதில் என் பிள்ளை நீ மனதைரியத்தோடு இரு. மனதைரியமும் நம்பிக்கையும் நல்ல வலிமையும் உனக்குள் இருந்து விட்டால் வேறு எந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை எதுவும் செய்து விடாது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, யாரோ அன்று செய்த விஷயம் இன்று உன் மனதை பாதிக்கிறது என்றால் நிச்சயமாக அதில் உனக்கான பங்கும் இருக்கின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு ஏற்கனவே செய்த தவறுகளை மீண்டும் செய்யக்கூடாது என்பதை மட்டும் நீ உணர்ந்து விட்டால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமான உண்மையான அன்பினை கொடுக்க போகின்றது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை இனி என்றும் நீ நினைத்தது போல உன் கைகளில் அடக்கமாக மாறும். ஏற்ற தாழ்வுகள் இல்லாத நிலை என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வந்துவிட வேண்டும். யாரை பார்த்தும் என் பிள்ளை மனம் சோர்ந்து விடக்கூடாது. அவர்களைப் போல இருக்க வேண்டும் என்று எண்ணாமல் நாம் நம் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். நாம் நினைத்தது போல வாழ வேண்டும் என்று நீ எண்ணினாலே போதும். நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடந்துவிடும். மாற்றத்தை கொடுக்க காத்து கொண்டிருப்பது உன் வராகினான். அதனால் உனக்கு எந்த விதத்திலும் எந்த சூழ்நிலையிலும் என் மீது சந்தேகம் வேண்டாம். என்னுடைய குழந்தையை நான் என்றுமே நல்ல வழி நடத்தி கொண்டிருப்பேன் என்பதிலும் நீ மறக்க வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.